Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது மாய புத்தகம் மூவி. இந்த படத்தை ராம ஜெயபிரகாஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஸ்ரீகாந்த், அசோக்குமார், அபர்ணதி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் ஆனந்த் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த டிராமா மூவி. அடுத்து அங்காடி தெரு மகேஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் திமில் மூவி. இந்த படத்தை காதர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அங்காடி தெரு மகேஷ் லீட் ரோல்ல நடிச்சிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து சூர்யா நடிப்பில் ஏற்கனவே ரிலீஸ் ஆன வேல் மூவி. இந்த படத்தை ஹரி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சூர்யா, அசின், வடிவேலு, நாசர், சரண்யா, லட்சுமி, சார்லி, ராஜ்கபூர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் சூர்யா பிறந்தநாளை முன்னிட்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ல ரீ ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ட்விஸ்டர்ஸ் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த அட்வென்ச்சர் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.